நான் சொல்ல போற வார்த்தைகள் எல்லாம் எண்ணி பாருடா தம்பி, எண்ணி பாருடா. ஆளும் கடலும் அழிவும் கடலும் அழைத்தாண்டவனுக்கு, ஆளும் கடலும் அழிவும் கடலும் அழைத்தாண்டவனுக்கு உன்னை ஆசையோடு எந்தவருக்கு சொல்வேன் நீங்கள் சின்ன பயலே.
அண்ணாந்து பார் இந்த மாளிகை, அண்ணாந்து பார் இந்த மாளிகை,
என் உறவினர், என் சொந்தம், என் பந்தம், என் சமைச்சாரம் எல்லாம் தெரிகிறது. வாழ்க வளமுடன் ஆசீர்வதித்து.
ஐயா, உங்கள் உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் எனக்கு தெரியாது சாமி, தெரியாதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ யார் தெரியாது? எதற்காக? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ற வருதல் விரோக்கம் தன்மகனை சான்றுவார் என கேட்ட தாய் என்று சொல்வார்களே, அப்பேற்பட்ட வாக்கியம் இது.
இருந்தாலும் நீங்க யாரு, உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, நீங்க எத்தனை பேர் தம்பி, எந்த நாடு எல்லாம் தெரியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடாது. ஆமாங்கய்யா. ஓஹோ. ஆ ஆமா.
என்ன வாக்கியம்?
திருக்குறள் சொன்னோம்.
என்ன திருக்குறள், ஏழுரை திக்கட்டும் தமிழ் மனுக்கு திசையங்கும் சொல்மாரி கற்றோர்க்கு வாழ்வதற்கு திட்டங்குறி ஏதறிய கேட்டெடுத்த வளம் குன்றாத நாடென்ப நாட்டில் இயற்கை.
திருக்குறள். ஆஹா. ஆமா. ஆ. ஓஹோ. ஆ. ஆமா. வாழ்வதற்கு திட்டங்குடி. ஓஹோ. ஆமா. ஆ. ஆ. ஓஹோ. ஆ. ஆமா.
இந்த இயற்கை வளம் கொடுத்த நாட்டிலே வாழ்ந்து வருகிறேன் என்றால் தாய் என்னுடைய நாமதேயமாகப்பட்டது உனக்கு தெரியாது.
ஆமா. ஓஹோ. ஆ. தெரியாதுங்க.
நான் இன்னும் என்னென்ன பலவிதமான லீலைகள் செய்திருக்கிறேன் உனக்கு தெரியாது.
ஓஹோ. தெரியாது.
என்னுடைய வம்சமாகப்பட்டது அது என்னவென்றால் பைம்பன்மால் வரை மத்தியில் பணிவடம் பிழைத்திட்டு உப்பாரானவர் தானவருடன் கலந்திட தம்பமானது மண்டி தாழ்விடம் கலிய அம்பூராசியன ஆரமுதுடன் அவதரித்தோ.
ஆ. எப்படிங்க? பணிவளம் விளைஞ்சிட்டு கலந்திட தனியே அமுதம் அவதரித்தோ. எப்படிங்க? ஏங்க?
முந்தமர் காலத்திற்கு முன்னாடி அவர்கள் ஒன்று கூடி பாற்கடலை பாண்டமாக வைத்து அமிர்தம் கருத்தார்களே.
ஆமா. ஆ.
அந்த அமிர்தத்திலே ஒரு காரணத்திற்காக குளிர்ச்சி பிரகாசமாக யார் பிறந்தது?
ஓஹோ. ஆமா. ஓ. யாரு?
சந்திரன் பிறந்தான்.
சந்திரன்.
சந்திரன் தான் எனக்கு முதல் பாட்டு.
ஓஹோ.
அப்படி சந்திரன் பிறந்தது.
ஆமா.
சந்திரனுக்கு புதன், புதனுக்கு பூர்வம், பூர்வாக்கு ஆயுள், ஆயுளுக்கு நகிசன், நகினுக்கு ஏயாதி, ஏயாதிக்கு பூரு, பூருக்கு ஜனமேஜன், ஜனமேஜன் கிருதிரன், கிருதனுக்கு சயாதி, சயாதிக்கு சர்வமன், சர்வனு ஜெயசரன், ஜெயசரன் குரோதன், குரோதனுக்கு தேவாதி, தேவாதி குருவேந்தன், குருவேந்தனுக்கு அரிகதன், அரிகதனுக்கு மதிவான், மதிவானுக்கு திடன், திடனுக்கு நீலன், நீலனுக்கு பிரிட்டந்தன், பிரிட்டனுக்கு பரதன், பரதன் எத்தனாம் தலைமுறை?
புதன், பூர்வன், ஆய்வு, நௌஷன், யயாதி. ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா. ஆ. ஓஹோ. ஆமாங்க. ஆ. அந்தகன், அந்தகன், மதிவான், திடன், நீலன், விஜயாந்திரன், பரதன். ஏங்க பரதனோடு இருபத்தி ரெண்டு தலைமுறை.
இருபத்தி இரண்டாவது தலைமுறை பரதனாகப்பட்ட பிறந்த போது அப்போதுதான் இந்த கண்டத்திற்கு பரத கண்டம், பாரத நாடு என்று பெயர் பெற்றது.
ஆமா. பரத கண்டம், பாரத நாடு. ஆமா.
இதற்கு முன்னமே இதற்கு பெயராகப்பட்டது என்னவென்றால் பிரதட்சணாபுரி.
எப்படிங்க? ஆ.
பிரதட்சணாபுரி பட்டணம் பரதன் பிறந்த உடனே பாரத நாடு பரத கண்டம் என்று பெயர் பெற்றது.
ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா. ஆஹா.
இப்படி இருபத்தி இரண்டாவது பரதன் பிறந்த காலத்தில் பரதனுக்கு இன்னும் யாராவது வந்தது?
ஆமா. ஓஹோ. யாரு?
தரைக்கு பௌமன், பௌமனுக்கு சுரேந்திரன், சுரேந்திரனுக்கு அச்சன், அச்சன் எத்தனாவது தலைமுறை?
ஆ. ஆமா. ஆஹா. இருபத்தி ஐந்து.
இருபத்தி ஐந்தாவது தலைமுறை அச்சனாகப்பட்ட பிறந்த போது அப்போதுதான் இதற்கு அச்சனாபுரி அச்சனாபுரி என்று பெயர்.
ஆமா. மெய்தா.
அப்படி அச்சன் பிறந்த உடனே அச்சனுக்கு யார் வந்தது?
ஓஹோ. யாரு?
அச்சன் நிகும்பன், நிகும்பனுக்கு அசமணி, அசமணி சவர்ணன், சவர்ணன் குரு, குரு எத்தனாவது தலைமுறை?
ஆ. ஆமா. ஓஹோ. குரு. இருபத்தி ஒன்பது.
இருபத்தி ஒன்பதாவது தலைமுறையிலே குருவாகப்பட்ட பிறந்த போது அப்போதுதான் இதற்கு குருகுலம், குருநாடு என்று பெயர் பெற்றது.
ஆமா. குருகுலம். ஆ.
அந்த குருவுக்கு யாராவது வந்தது?
யாருங்க?
குருக்கு பரிசுத்து, பரிசுக்கு பிரதீபன், பிரதீப மன்னனுக்கு சந்திரமன்னன்.
ஓஹோ. ஆமா. சந்திரன்.
இப்படி சந்திரமன்னன் முப்பத்தி இரண்டாவது தலைமுறையிலே பிறந்து அதை அடுத்து ஒரு காரணத்திற்காக கங்காதேவி மணந்து அதன் விசாரணை இருக்க முடியாத இப்பொழுது இருக்க முடியாத எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு வயதுபடுத்தி எமது பாட்டு சொல்லக்கூடிய பீஷ்மாச்சாரி பெற்றெடுத்தார்.
ஆ. ஆஹா. ஆமா. அனந்து ஓஹோ. ஆ ஆ ஆமா.
அப்பேற்பட்ட முதல்ல பிறக்கும் போதே பீஷ்மாச்சாரி இல்லை, தேவவிரதன், காங்கேயன் தேவவிரதன் என்று சொல்லக்கூடிய நாமகரத்தோடு ஒரு காரணத்திற்காக அவர் பீஷ்ம கொண்ட காரணத்தினால் அந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரை அவர் பீஷ்மாச்சாரி பீஷ்மாச்சாரி என்று பெயர் பெற்றார்.
ஓஹோ. ஆ ஓஹோ. வாங்க. ஆமா. ஆ ஓஹோ. பீஷ்மாச்சாரி. ஆமா.
அதை எடுத்து மறுபடியும் பீஷ்ம காரணத்தினால் இருக்க முடியாத இரண்டாவது தரமாக இருக்க முடியாத தாதராஜ மகள் என்று சொல்லக்கூடிய சத்யாவதியை மனம் புரிந்து சத்யாவதியாக இரண்டு பிள்ளை பெற்றிருந்தார்.
ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. மனமதி. ஓஹோ. ஆ யாரு?
இரண்டு பிள்ளையிலே ஒன்று விசித்திர வீரன், ஒரு சித்ராங்கன்.
ஆமா. ஆஹா.
சித்ராங்கன் கத்திரப்பட்டதால் அழிவிழந்தால் விசித்திர வீரனுக்கு காசி நாட்டு இளவரசி என்று சொல்லக்கூடிய அம்பிகை அம்பாலிகை என்று சொல்லக்கூடிய இரண்டு கன்னிகை மனம் முடித்தார்.
ஆ ஆமா. ஆ
மனம் முடித்த உடனே விசித்திர வீரன் நோயினால் பீடிக்கப்பட்டு இறந்து விட்டான்.
மனமுடித்தார்கள். ஓஹோ. ஆமா.
நோயினால் பீடிக்கப்பட்டு இறந்து விட்டான்.
இறந்து விட்டான்.
சந்திரகுலம் நின்று விட்டது.
ஆஹா.
நின்று விட்ட உடனே இந்த சந்திரகுலம் தலைக்க வேண்டுமே அப்படி என்று பார்த்தது பரிமளகந்தி என்று சொல்லக்கூடிய சத்யாவதி இந்த சந்திரகுலத்தை எப்படி தணிக்க வைப்பது அப்படி என்று கேட்கிற காலத்திலே பராதி முனிவரை சேர்ந்து வியாச பகவான் இருக்கும் வியாச பகவான் நினைத்தது.
ஆ ஆமா. என்று. ஓஹோ. ஆ ஆமா. என்று. ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ.
வியாச பகவான் வந்தார்.
ஆ ஆமா.
வியாச பகவான் ஆகப்பட்டு அம்பிகை சேர்ந்தார்.
ஆ ஓஹோ.
அம்பிகாப்பட்டவள் எடுத்த மறுமொழியாக கூட தன்னை இறங்க வருகிறாய் அப்படி என்று இரண்டு கண்களை மூடிக்கொண்டார்.
அப்படி. ஆ மூடிக்கொண்டார்.
இரவிலே கண் தெரியாமல் இருக்க முடியாத எங்க பெரியப்பா திருநாட்டில் பிறந்தார்.
ஆ பிறந்தார்.
அதை எடுத்து இது பட்டத்துக்குரிய பிள்ளை அல்ல அப்படி என்று அம்பாளை சேர்ந்தார்.
ஓஹோ. ஆமா. என்று. ஓஹோ.
அம்பாளையாப்பட்டவள் சவகலா என்று சொல்லக்கூடிய தளத்துறை மேலே போத்திக் கொண்டு பாதி சமத்தோடினார்.
ஆ போட்டுக்கொண்டு. ஆஹா.
பாதியிடம் ஆளும்படியாக அவர்தான் எங்க அப்பா பாண்டு மகாராஜ்.
ஆ பிறந்தார்.
மறுபடியும் ஏய் மறுபடியும் அம்பிகை சேர போறார்.
ஆ ஓஹோ. ஆ அப்படின்னு.
இதுவும் பட்டத்துக்குரிய பிள்ளை இல்லை அப்படி என்று அம்பிகை சேர போறார்.
ஆ ஓஹோ.
பார்த்தது அம்பிகை ஏறு ஏறு தன்னையே எந்நேரம் இறங்க வருகிறாரு அப்படி என்று தன் வீட்டு வேலைக்காரிக்கு தான் நினைத்திருந்த ஆடை ஆபரணத்தெல்லாம் உடுத்தினார்.
ஆ அப்படின்னு. ஓஹோ. ஆ குடுத்தி. ஓஹோ.
அப்படி உடுத்தின உடனே அப்பேற்பட்ட வேலைக்காரி, வேலைக்காரி பெயர் என்ன?
ஆ ஆமா. ஆ ஆஹா.
பராஸ்மதி அல்லது சிவை.
ஆ
அந்த வேலை தாதிக்கு தாதிக்கு பின்ன பேரு பராஸ்மதி சிவை என்று சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட தாதியை வேதபகவானாப்பட்ட புணர்ந்து அதன் பார்த்த என்று மடிவில்லாத என் சித்தப்பா விதுரராஜ பிறந்தார்.
ஆ இல்லை. வை. ஓஹோ. ஆ ஆ ஆமா. பிறந்தார்.
இப்படி பிறந்த உடனே இப்படி மூன்று பேர்கள், இந்த மூன்று பேர்களே திருராத்திரி காந்தாரி மணம் முடித்தார்கள்.
ஓஹோ. ஆ ஆமா.
பாண்டு மகாராஜன் குந்தி மத்ராதேவி இரண்டு கன்னிகை மணம் முடித்தார்கள்.
மரணமிட்டார்கள். ஆ ஆ இல்லைங்க.
விதுரராஜிக்கு கல்யாணம் ஆகிதா சுரதை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஓஹோ.
அப்படி இருக்க இந்த தினத்துல இப்படி இருக்கும்போது பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் ஏய் ஐவர் ராஜாக்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆமா. ஓஹோ. தேவிக்கா. ஆ ஆமா.
நான் யார் என்றால் மூவரில் இளையோர் ஐவரில் நடுவோர் என்று சொல்லக்கூடியவர்.
ஆமா. அதுவோ. ஓஹோ.
அதாவது முந்தி முதலாக என் தாய் குந்தாதேவியாகப்பட்டது.
ஆ ஆமா. ஆ
என் தகப்பன் வாக்கிற்கிணங்க எப்படி நினைத்தது?
ஓஹோ. எப்படி?
யமதர்மனை நினைத்தது.
ஆ
சிவமனமகத்தா வாரம் தினத்தை கரண யோகம் நவமென வழங்கி போது நிலை நின்ற போதில் இந்த கவலையை ஒரு குறைவர் ஆட்சியாளர் என்றார் மிக்க கவனரி முனிவர்க்கு உரப்பு
கருணயோகம். ஆமா. ஆஹா. ஆமா.
தருமனாகப்பட்டது பிறந்தார்.
ஆ ஆமா.
அதை அடுத்து காந்தாரியாகப்பட்டது.
ஓஹோ.
என்ன நடத்தது?
எப்படிங்க?
தனக்கு பிறகு திருமணமாகி குழந்தையாக பயந்து விட்டாலே அப்படின்னு மனம் வந்து அம்மிக்கால் எடுத்து இடிக்கவும் கருவா கருவெல்லாம் கீழே சிதறவும் வியாசபகவான் மண்கா மண்பலசத்திலே அடைக்கவும் அதிலே முதல் கலசம் என்று சொல்லக்கூடியது அது யார் வந்தது?
ஆமா. ஆ ஓஹோ. ஆமா. ஆ ஓஹோ. யாரு?
அந்நில ஆனாலும் அந்த பிறந்தனாகவற்றை முன்ன நான் அறிக்கை வேலை மொழிய முகத்தன் தன்னில் என்ன நாள் உருவம் என்று எழுதுற வேண்டும் முன்னோர் சொன்ன நாள் வலுவுறாமல் துரியோதனன் தோன்றினானே.
ஆமா. ஆ ஆமா.
ஆ முதல் பிள்ளை என்று சொல்லக்கூடிய கௌரவராதிகள் அதுல நூறு பிள்ளையில இருக்கிற முதுமலாக துரியோதனன் பிறந்தான்.
ஓஹோ. ஆ துரியோதனன். ஆ
மறுபடியும் என் தாய் குந்தாதேவி வாய் பகவான் நினைக்கவும் வாய் பகவான் அம்சத்தினால் நெஞ்சில மறந்து வேலை நடுங்கிற வாகனாக பெற்ற முகத்தன் தன்னில் அந்த நேரத்தை பெற்ற கணவனை ஓமை என்ன பெஞ்சிலே வீமன் தன்னை பிறந்தான் பிரதமைக்கா.
ஆ நினைக்கவோ. ஆமா. ஆ ஆமா. ஓஹோ.
இரண்டாவது தரமாக வீமாட்சி பிறந்தார்.
ஆ ஆமா. ஆ யாருங்க?
மூன்றாவதாக யார் பிறந்தது? எங்கு நாள் யுத்தம் குறை மகிழ்ச்சி கூற பங்குனி நிறைந்த திங்களால் அவன் பதினாலில் எங்குனி விரிவைதாக வீமன் பிறந்தான் என்று பல்புணன் என்ன நாமம் பகுதியார் படைத்திட்டார்.
கூட. ஆ என்று. ஆஹா.
இப்பொழுதான் இப்ப அர்ஜுன மகாராஜ புத்திரன் நான் தான் முன்னிலம் பின்னழகு முகத்திலே மத்திரேகை நாவுலே நட்சத்திரம் பல்லிலே பரத்துவனை பார்த்து செந்தாமரை சொற்பில் உதயமாக்கி வேதத்தை கூடுபுறம் நீண்ட கால தாந்திரான் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு அழகு கொடுத்த நான் தான் அர்ஜுனன்.
ஆமா. ஓஹோ. ஆமாங்க. ஆ அர்ஜுனன் தெரியுங்க.
இப்படா தெரிஞ்சுதா?
ஆ
ஏய், இப்படி அர்ஜுனனை பிறந்து பல விதமான லீலைகளா செய்து நான் எங்கெங்க போனேன் என்னென்ன பண்ணிக்கிறேன் சொல்லட்டுமா?
ஆமா. இல்லை சொல்லுங்க.
போற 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 அந்த பரமசிவ இடத்தில் என்ன பண்ணப்ப என்ன பண்ண?
ஆ நாங்க பரம பரமசிவத்தை போடி பாத்து பாதம் பண்ணி அப்படின்னா ஆ ஆமா.
அப்பேற்பட்ட பரமசிவனிடத்தில் கர்ம தவறம் செய்து பாசுபதம் தன்னை பெற்று பாசுபதம் பெற்று இருக்கும்படியான நாகராஜன் மகள் என்று சொல்லக்கூடிய மின்னலொளிய எட்டாவது மனைவியாக மணமுடித்து ஏன் இந்நாட்டுக்கு பரமசிவனை பார்த்தேன்?
ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ஏன் காரணம் சொல்லுங்க சாமி.
எதற்காக பாசுபதங்களை பெற்றோம்? ஏய், பந்துமாலாக இருக்கக்கூட நாங்கள் ஐவர் ராஜாக்கள்.
ஆ ஆமா.
தருமன், வீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர்கள் ஐவர்கள் இருக்கக்கூடாது.
ஆ
கௌரவராஜர்கள் சொல்லக்கூடிய கௌரவர்கள் சொல்லக்கூடிய நூறு பேர்கள்.
ஆ ஆமா. நூறு பேர் யாரு?
அவர்கள் யாரு? துரியோதனன், துச்சாதனன், துச்சரசன், துன்முகன், பரந்தன், கஜன், சமன், விந்தன், அனுவிந்தன், சுபாகு, துர்பதன், துர்கர்ணன், துஷ்கரன், விந்ததி, விகர்ணன், புரசந்தி, சுலோசனன், சித்திரன், சாரித்தன், சராசன், தும்மர்ஷன், விபீஷன், ஏகபதன், பூர்ணாவன், சுபனாவன், நந்தன், உபநந்தன், சேனாதிபதி, சுவேசினி, குண்டோதரன், மகோதரன், சித்திரகரன், சித்திரர், சித்திரபாகு, அமித்ரசித்தி, சித்திரபானு, சுவன்னி, புரிமோர், சித்திரதர், திருப்பரன், அசித்திரன், சித்திரன், அபராகன், பண்டிதன், மிதாசன், மார்புரன், சயந்தன், சுவேட்டை, குணத்தன், சுகத்தன், பாலவேகன், ஆகதந்தன், கவசி, நிசங்கி, காசி, சண்டகரன், தர்க்கரன், பீமரதன், பீமேகன், அலோகரன், பீமரன், சுதாகரன், விக்ராந்தன், அபயன், துடியர்மன், துரியோதன், அநாதி, நிராவி, தீர்க்கோதன், தீர்க்காதன், அதிக, தீர்க்கவாகு, மகாபாகு, வீடருக்கு, அனுசோதன், மககுந்தன், குந்தன், குண்டத்துவன், மனதுவன், முக்ராய், காலகத்தி, தந்தாய், துரியோதனன், சகுந்தலன், கடைசி தம்பியாய் விளங்கி வரக்கூடிய விகர்ணன்.
ஆ ஆமா. ஆஹா. ஆமா. ஆ ஆஹா. ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஆ ஆமா. ஆஹா. ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆஹா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆஹா. ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ஆ ஆஹா. ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா. ஓஹோ. ஆ. என்ன?
இவர்கள் நூறு பேர்கள். இவர்களெல்லாம் தங்கையாக விளங்கி வரக்கூடிய சுருதரன் சொல்லக்கூடிய இதை விடுத்து இருக்கிற கௌரவர் நூறு பேர்கள், பாண்டவர்கள் எங்களுக்குள்ளே விரோதம் ஏற்பட்டு தாய் படுபாக விளங்கி வரும்படியான இருக்கும்படியான துரியோதனன் அவன் என்ன கச்சை குழம்பு படித்தோர் கண்ணில் பெற்றெடுத்தோர் பற்றி திகழ்வரிய பாண்டவரை பார்த்திருந்தார்.
ஆ. ஆமா. ஓஹோ. நூறு பேர். ஆ. ஓஹோ. ஏற்பட்டு. ஆ. ஓஹோ. ஆ. ஆமா. பார்த்திருந்தார்.
ஒற்றை தரித்தகிரி கோவிந்தானி என்று அற்றைக்கு மென்மான மார்வேறு காத்தனர்.
ஆஹா.
ஒரு காலத்திலே இருக்கிற யாரும் செய்ய முடியாத ராஜசயாகத்தை செய்தோம்.
ஆ. ஆமா. சரிங்க.
இதை மனமறுக்க முடியாமல் துரியோதனாப்பட்டன் பார்த்து தந்திரமாக எங்களை அழைத்து சூது தொக்கத்தான் ஆடி நாடராஜ உப்பை தட்டி வர வேண்டும் கோரிக்கை செய்தார்.
ஓஹோ. ஆ. ஆ. ஓஹோ. ஆடி. ஆமா.
தோற்று எங்களுக்கு என்ன கட்டளையிட்டான்?
ஓஹோ. எப்படிங்க?
பன்னிரண்டு ஆண்டு வனவாசம் கழிக்க முடியாத உத்தரவு கொடுத்தான்.
ஆமா.
அதன் பிரகாரம் முதல் வனம் என்று சொல்லக்கூடிய சூரிய வனத்திலே காலம் கழித்தோம்.
ஆஹா. ஆ. ஆமா.
இரண்டாவது வனம் ராமரிஷி வனத்திலே காலம் கழித்தோம்.
ஓஹோ. ஆ.
மூன்றாவது வனம் என்று சொல்லக்கூடியது யாருடைய வனம் உங்களுக்கு தெரியாது.
ஆமா. ஆ.
அந்த முழுக்கமாக அந்த நாடியேறி அந்த நாடியேறி இப்படியாக முருக்க மகாரிஷி வனத்தில் பலவிதமான லீலைகள் செய்து இருக்கும்படியான சைந்தவன் மூணாவது சொல்லியாச்சு இல்லை, இருக்கும்படியான சைந்தவனை பங்கமடை செய்தோம்.
ஆமா. சரி. ஓஹோ. ஆமா. ஆ. ஓஹோ.
அதை எடுத்து மறுபடியும் நான்காவது வருஷம் பிறந்தது.
ஆ. ஆமா. ஆ.
நான்காவது வருஷமாக நாங்கள் எந்த வனத்திலே காலடி வைத்தோம்?
ஓஹோ. எப்படிங்க? ஆ.
அதாவது பாண்டவர்கள் காலம் கழித்த வனம் நான்காவது ஆண்டு நான்காவது யாருடைய வனம்?
ஆமா.
அந்த ராமரிஷி அவர் கடைகளே தான்
எப்படி?
உங்களுக்கு நாலாவது வருஷம் முடிஞ்சிடுச்சு, அஞ்சாவது வருஷம் போங்க அப்படி என்று அஞ்சாவது வருஷம் பிறந்தது.
ஆ. ஓஹோ. ஆ. ஆமா.
ஐந்தாவது வருஷத்துல சந்திர ரிஷி வனத்திலே காலம் கழித்தோம்.
ஆமா.
ஆறாவது கந்த காமதேவ பருவத்திலே காலம் கழித்தோம்.
ஓஹோ.
ஏழாவது கந்தர்வ பருவத்திலே காலம் கழித்தோம்.
ஆமா.
எட்டாவது புருவர ரிஷி வனத்திலே காலம் கழித்தோம்.
ஆ.
ஒன்பதாவது இருக்கிறார் ரோம ரிஷி வனத்திலே காலம் கழித்தோம்.
ஆஹா. ஆமா.
பத்தாவது பேரண்டர் வனத்திலே காலம் கழித்தோம்.
ஆ.
பதினொன்று சபா மிருக வனம் என்று சொல்லக்கூடிய ஊர்க்குருவி வனத்திலே காலம் கழித்தோம்.
பாருங்க.
பனிரெண்டு கால பைரவ வனத்திலே காலம் கழித்தோம்.
ஆமா.
பதிமூன்று விளாடபுரத்திலே காலம் கழித்தோம்.
ஓஹோ.
காலம் கழித்து டேய் கட்டளைப்படி இந்த நேரத்தில் பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம் ஓராண்டு அஜாதம் கழித்து விட்டோம்.
ஆ. ம். ஆ. ஆ.
அப்படி என்று நாடு கேட்க வேண்டும் என்று இருக்கும் உலக மகாமுனியை முதல் காலத்திலே தூது அனுப்பினோம், பதில் கிடைக்கல.
ஓஹோ. ஆ. ஆமா. ஓஹோ.
இரண்டாவது தானாக தாரா சஞ்சயன் சொல்லக்கூடியவன் தூது சென்றான்.
ஆ. ஆமா. ஆ.
சஞ்சயனா யாரு?
யாரு?
திருகராட்டியனுக்கு எந்த எந்நேரமும் நல்லது கெட்டது உபதேசம் எல்லாம் சொல்லக்கூடியவர் சஞ்சயனாக.
ஓஹோ. ஆ. ஆமா. ஆ.
சஞ்சயன் போல யாருமே இந்த பாரதத்தில் கிடையாதுன்னு கூட சொல்லலாம்.
கிடையாது.
சஞ்சயன் என்ன பண்ணுவான்?
ஆ.
இன்னும் சண்டை தோக்கல.
ஓஹோ.
சண்டை தோக்கிட்ட உடனே சண்டைக்கு இன்னைக்கு துரியோதன பட்சத்தில் எத்தனை பேர் போறாங்க, அதான் எத்தனை பேர் திரும்பி வருவாங்க.
ஆ. போறாங்க. ஆ.
காலையில போறாங்க, மதியம் சாப்பிட வருவாங்கல்ல.
ஓஹோ. வருவாங்க.
இப்போ நூறு பேர், ஒரு அதாவது தோராயமா சொல்றேன், காலையில துரியோதன பட்சத்தில் நூறு பேர் சண்டைக்கு போறாங்கன்னா மதியம் ஒரு அறுபது பேர் தான் வருவாங்க, நாற்பது பேர் இறந்துருவாங்க.
சரியம்மா. ஆ. ஐயா. ஆ.
அப்படி சொல்லிட்டு அந்த அறுபது பேருக்கு மட்டும்தான் இவன் சாப்பாடு செய்வான், நாற்பது பேர் இறந்துருவாங்கன்னு இவனுக்கு முன்கூட்டியே தெரியும்.
ஆஹா. எனக்கு தெரியும். ஓஹோ. பாருங்க.
அப்பேற்பட்ட மகிமை படைத்தவன் யாரு?
ஆ. ஆ.
சஞ்சயன்.
செஞ்சேன்.
சஞ்சயனாகப்பட்ட மருத்துவர் சென்றான்.
ஆமா.
அந்த சஞ்சயனுக்கு பதில் இல்லை.
ஓஹோ.
மறுபடியும் இருக்கும்படான எல்லுக்குள்ள போலம் கண்ணுக்குள்ள போலம் இருக்கும் பகவானாகப்பட்டவர் ஊது சென்றார்.
ஆ. ஆ. என்று.
ஊது செல்லும் போது சூட்சமமாகத்தான் இருக்க முடியாத துரியோதனாகப்பட்ட துறக்க மறுத்தான்.
ஓஹோ. ஆ.
அப்படி என்றால் ஏய் பத்து எட்டு பதினெட்டு நாள் யுத்தம் நியமிக்க வேண்டும்.
ஆஹா. சண்டை.
இந்த யுத்தத்தில் யார் வெற்றி பெறாலோ அவர்களுக்கு ஒரு நாடு அப்படின்னு கூறினான்.
ஆமா. ஆ. ஓஹோ.
அதனால் பதினெட்டு நாள் சண்டை எதற்காக வைக்கிறாங்க?
காரணம்.
பதினெட்டு அக்ரோணி சேனை.
ஆஹா.
ஒரு அக்ரோணி சேனை எவ்வளவு?
எவ்வளோ?
இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி ஏழு தேர்ப்படை, இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி ஏழு யானைப்படை, அறுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி பத்து குதிரைப்படை, ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது காலாட்படை.
ஆ. ஆமா. குதிரைப்படை. ஆமா.
இது ஒரு அக்ரோணி சேனை.
ஓஹோ.
இது போல பாண்டவருக்கு இருப்பது பதினொன்னு, அதான் பாண்டவருக்கு இருப்பது ஏழு, கௌரவருக்கு இருப்பது பதினொன்னு.
ஆ. ஆமா. ஏழு ஏழு பதினொன்று.
ஆக பதினெட்டு அக்ரோணி சேனை வந்து ஒரு நாள் யுத்தம் நியமித்து யுத்தத்தில் யார் வெற்றி அவங்க எடுத்துக்க சொன்னாங்க.
ஆ. ஆமா.
இதற்காக இன்றைய தினத்திலே யார் யாரை யாருடைய படையில சேர்க்க வேண்டும் அப்படி என்று ஆலோசித்து இருக்கும்படி எங்கள் அண்ணன் தருமரு பீம இவங்கெல்லாம் ஆலோசனை பண்ணி இருக்கிறோம்.
ஓஹோ. ஆ. சேர்ப்பதி. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா.
யார் யாரை நம்ம படையில சேர்த்துக்கலாம், யார் யாரை கூட்டுக்கலாம் அப்படி என்று யோசனை செய்து கொண்டே இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க. கூட்டுக்கலாம். ஓஹோ. ஆமா.
அதனால எனக்கு ஒரு மனசுல ஒன்று படுது, யார் சொன்னாலும் இருக்க முடியாத எள்ளுக்குள்ள என்ன போல கண்ணுக்குள்ள போல சர்வ காத்து ரசிக்க முடியாத நம்ம நாராயணன் இருக்கிறாரு.
என்னங்க? ஆ. ஆ. ஓஹோ.
பகவானை கேட்டுட்டு மறுபடியும் எது வேணாலும் செய்யலாம் அப்படின்னு இப்பொழுது வந்திருக்கின்றோம்.
அதான் முறை. ஓஹோ. ஆ.
அதனால இந்த தினத்துல நான் மட்டும் பகவான் இடத்துல சென்றால் நல்லதாக இருக்காது.
ஆமா. மைதான்.
என் தேவி என்று சொல்லக்கூடிய சுபத்திர நாயகத்தோடு செல்ல வேண்டும்.
ஆ. மைதான்.
சீக்கிரமா போகணும்.
ஆ. அர்ஜுன் மருமான் சுபத்ரா வைக்க சுபத்ரா நாயகம் தமிழ்நாடு.